கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்துக்கு கர்த்தர் கொடுத்துக்கிற வாக்குத்தத்தம் 147ஆம் சங்கீதம் 3வது வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார், குணமாக்குகிறார், கட்டுகிறார். கர்த்தர் உங்கள் இருதயத்தை குணமாக்குகிறார். ஆமென். இருதயத்தில் உண்டாயிருக்கிற காயங்களை அவரே கட்டுகிறேன் என்று இந்த வாரத்தில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஒரு சில சூழ்நிலைகளின் நிமித்தமாக, ஒரு சில பாதகமான காரியங்கள் உங்களுக்கு நடந்தது நிமித்தமாக உங்கள் இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். உங்கள் இருதயம் காயப்பட்டு போயிருக்கிறத கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது அந்த டாக்டர் என்ன செய்வார்? நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட்டை நர்ஸ் மூலமாக கொடுப்பார், அப்படி தானே? ஆனால் நம்முடைய ஆண்டவர் அவர்கிட்ட நீங்கள் இருதயம் நொறுங்குண்டு போய் அந்த காயங்களோடு அவர்கிட்ட போய் நிற்கும்போது அவர் தம்முடைய தூதனை அனுப்பி என்ன செய்கிறதில்ல, உங்கள் காயங்களை கட்டுறதில்ல. தம்முடைய தூதனை அனுப்பி உங்கள் நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்குகிறதில்ல. கர்த்தரே இந்த ஊழியத்தை உங்களுக்கு செய்கிறாராம். நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது டாக்டர் நம்ம கேஸ் எடுத்து அவரே நம்மளை ட்ரீட் பண்ணி அவரே நம்மளை கேர் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷம் உண்டாகும். யோசிச்சு பாருங்களேன். நர்ஸை கொண்டு அல்ல, அவரே இந்த காரியத்தில் இறங்கி நம்மளை ட்ரீட் பண்ணி நம்மளை கேர் பண்ணாருன்னா, அந்த டாக்டரே என்னையை பார்த்து கேர் பண்ணி இவ்வளோத்தையும் செஞ்சால் நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதே போல் பரம வைத்தியராகிய கர்த்தர் இன்றைக்கு உங்ககிட்ட சொல்லுகிறார், உங்கள் இருதயத்தை ஒரு தூதனை அனுப்பி அவர் என்ன செய்ய போகிறதில்ல, குணமாக்க போகிறதில்ல. ஒரு தூதனை அனுப்பி உங்கள் காயங்களை அவர் கட்ட போகிறதில்ல. பரம வைத்தியராகிய அவர் உங்கள் இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கிறத காண்கிறார். உங்கள் இருதயத்தை உருவாக்கினவருக்கு தான் தெரியும் அதை எப்படி குணமாக்க வேண்டும் என்பது. உங்கள் இருதயத்தை பார்த்து பார்த்து படைத்தவருக்கு தான் தெரியும் அதில் உள்ள காயங்களை எப்படி கட்டி அதுக்கு என்ன மருந்து கொடுத்து அதை குணமாக்க வேண்டும் என்றது கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் உங்கள் இருதயத்தில் இருக்கிற வியாகுலங்களை அறிந்திருக்கிறார், கவலைகளை அறிந்திருக்கிறார், துக்கங்களை அறிந்திருக்கிறார், துயரங்களை அறிந்திருக்கிறார். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் இன்றைக்கு உங்களை குணமாக்குகிறவராக, உங்களை ட்ரீட் பண்ணுகிற பரம வைத்தியராகிய உங்களிடத்தில் வந்திருக்கிறார். வந்திருக்கிற அவர் உங்கள் இருதயங்களை குணமாக்குகிறார். உங்கள் இருதயத்தில் இருக்கிற காயங்களை அவரே மருந்து போட்டு கட்டுகிறார். கட்டி உங்களை குணமாக்கி நீங்கள் அநேகருடைய இருதயத்துக்கு காயம் கட்டுகிறவர்களாக, நீங்கள் அநேகருடைய இருதயங்களை தேற்றுகிறவர்களாக உங்களை அப்படியாய் மாற்றப் போகிறார். அந்த அளவுக்கு உங்கள் இருதயத்தை குணப்படுத்துவதற்கான அவருடைய ஆறுதல்களும் தேறுதல்களும் இந்த நாட்களில் உங்களுக்கு பெருக போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் இருதயத்துக்கு எவ்வளோ கேர் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அவரே வருவேன் என்று சொல்லுகிறார். அவரே குணமாக்குறார். அவரே உங்கள் காயங்களை கட்டுகிறார். அவர் உங்கள் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். நீங்கள் கடந்து போன பாதைகளை அறிந்திருக்கிறார். அவரே உங்களிடத்துல வருகிறார். அவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். அவர் உங்களை நிச்சயமாக கைவிட மாட்டார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. இந்த வார்த்தைகளின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வாரத்தில் இருதயம் நொறுங்குண்ட நிலைமையில, காயப்பட்ட நிலைமையில அப்பா, பல பாதகமான சூழ்நிலைகளின் உலக கடந்து போனது நிமித்தமாக, பல மனிதர்களின் நிமித்தமாக காயப்பட்டு போய் காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை நீர் காயங்கட்டுகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயங்களை நீர் தேற்றி ஆற்றி பலப்படுத்தி குணமாக்குகிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். பரம வைத்தியராகிய நீரே இந்த ஊழியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்கள் தேற்றப்படுகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.